எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளையும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலும் ஆண்டவருக்கு பிரியமான வழியிலே நடக்க தீர்மானியுங்கள். தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை முப்பத்தி ஏழாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆம் பிரியமானவர்களே, நம்பிக்கையாயிருங்கள். அந்த நம்பிக்கை உங்களை வெட்கப்படுத்தாது. தேவன் பேரில் உள்ள உங்கள் நம்பிக்கையை ஆண்டவர் கனப்படுத்துவார். எந்த சூழ்நிலையிலும் அவரையே நம்பி உங்கள் காரியங்களெல்லாம் அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து விடுங்கள். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். சில வேளைகளில் நம்முடைய பாதைகள் கடக்க முடியாததாக கூட இருக்கலாம். இருளான எதிர்காலத்தை போல நமக்கு தோன்றலாம். எல்லாருமே எதிராக மாறிவிட்டதாக நாம் நினைக்கலாம். ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், தேவன் ஒரு நாளும் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார். தம்மிடத்தில் வருகிற ஒருவரையும் புறம்பே தள்ளாத தேவன் அவர். நிச்சயம் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆனால் உங்கள் நம்பிக்கை மாத்திரம் எப்பொழுதும் அவர் பேரில் இருக்கட்டும். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம் அல்லவா? எப்பொழுது நம்முடைய பாரங்களை கவலைகளை ஆண்டவர் பாதத்தில் வைக்க முடியும் தெரியுமா? அவர் மேல் நாம் நம்பிக்கையாக இருக்கும்போது மாத்திரமே நம்முடைய காரியங்களை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். வேதத்தில் ஒரு வசனம் உண்டு, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்து கொள்ளுமாம். எனக்கு அன்பானவர்களை, எதற்கும் கவலைப்படாமல் ஆண்டவர் பேரில் நம்பிக்கையாயிருங்கள். அவர் பாதத்தில் வைத்து விடுங்கள். வேதத்திலே எத்தனையோ பரிசுத்தவான்கள் தங்கள் நம்பிக்கை தேவன் பேரில் வைத்து அதனாலே அவர்கள் உயர்த்தப்பட்டார்கள், நம்பிக்கையின் பலனை பெற்றுக்கொண்டார்கள். தாவீது இப்படி எழுதுகிறார், கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவருடைய நம்பிக்கை பாருங்கள், எந்த சூழ்நிலையிலும் நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எப்படி ஒரு நம்பிக்கை ஆண்டவர் பேரில் தாவீதுக்கு இருந்தபடியினாலே சகலத்திலும் அவன் ஒரு ஜெயமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தான். உங்கள் நம்பிக்கை எப்படி இருக்கிறது? தேவன் பேரில் இருக்கிறதா?
யோபு பக்தன் சொல்லுகிறார், அவர் என்னை கொன்று போட்டாலும் பரவாயில்லை, நான் அவர் பேரில் நம்பிக்கையாயிருப்பேன். ஆண்டவர் எப்படி யோபை உயர்த்தினார் என்று நாம் அறிந்திருக்கிறோம் அல்லவா? எத்தனையோ கடின பாதைகள் வந்தாலும் இரட்டிப்பான நன்மையை யோபு பக்தன் பெற்றுக்கொண்டான். உங்களுக்கும் ஆண்டவர் எல்லா சூழ்நிலையிலிருந்தும் ஒரு பெரிய விடுதலை கொடுக்க போதுமானவராய் இருக்கிறார். நிச்சயம் சொல்லுகிறேன், உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. ஆண்டவர் பேரில் உள்ள நம்பிக்கையில இன்று பலப்படுங்கள். நிச்சயம் அந்த நம்பிக்கை உங்களுக்கு ஏற்ற நல்ல பலனை தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு கொண்டு வரும். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் பேரில் நம்பிக்கையாயிரு. அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஏதோ இந்த வசனத்தை கேட்டோம் கடந்து போனோம் என்று இல்லாமல் உங்கள் எல்லா சூழ்நிலையிலும் உங்களை விசாரிக்கிற தேவனுடைய கரத்தில் உங்களை ஒப்பு கொடுத்து விட்டு, நீர் பார்த்து கொள்ளும் ஆண்டவரே, உம்மை நம்பியிருக்கிறேன், நான் வெட்கமடையாதபடி செய்யும் என்று சொல்லி ஆண்டவர் சமூகத்திலே ஜெபியுங்கள். கட்டாயம் அந்த நம்பிக்கை நிச்சயம் நல்ல பலனை உங்களுக்கு கொண்டு வரும். ஒருவேளை இருளான சூழ்நிலையாக இருந்தாலும் ஆண்டவர் உங்களை வெளிச்சத்திலே நடத்துவார். மீகா தீர்க்கதரிசி சொல்லுகிறான், நான் இருளில் உட்கார்ந்தாலும் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். கட்டாயம் உங்கள் நம்பிக்கையும் அப்படிப்பட்ட வெளிச்சத்திலே உங்களை கொண்டு செல்லும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளையிலும் எங்கள் நம்பிக்கை பலப்படுத்தக்கூடிய உம்முடைய வார்த்தைகள் கடந்து வந்ததற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உம் பேரில் நாங்கள் வைத்த நம்பிக்கை இன்னும் ஆண்டவரை அதிகரித்து கொள்ள, இன்னும் எல்லா நிலையிலும் உம்மை நம்பி ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யும். அருமை இரட்சகர் இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. ஆமேன்.